தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அன்பார்ந்த கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் நாம் தாவூதிகளாக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் எப்படி பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னால், ஒரு தாய் வீட்டுக்கு போனால் எவ்வளோ சந்தோஷமாக இருப்போமோ அதுபோன்ற எல்லோருடைய மனதிலும் எல்லோருடைய முகத்திலும் பார்க்கக்கூடிய நிலைவை நாம் எல்லோரும் உணர முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, அங்கு ஒரு தாய் வீட்டுக்கு போனால் ஒரு அரசனாக இருக்கக்கூடியவன் அவர் தாயுடைய வீட்டுக்கு வந்தால் அவர் அரசருடைய தோரணையில் இருக்க மாட்டார், மகனுடைய தோரணையில் தான் இருப்பார். அதுபோன்று இந்த தாவூதியாவிலிருந்து பயின்று சென்ற பல பேர் பல பெரும் பெரும் பதவிகளில் பெரும் பெரும் பொறுப்புகளில் இருந்தால் கூட தாவூதியா மதரசாவுக்கு தாவூதியாவுடைய இந்த நிகழ்வுக்கு வந்துட்டா தன்னை மகனாகத்தான் பார்க்கக்கூடிய ஒரு நிலை. அதில் இன்னொரு ஒரு சந்தோஷமான எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னா, அந்த தாயே மதுரைக்கு வந்து இருக்கக்கூடிய நிலையில இந்த தாய் மதரசாவுடைய நிகழ்வு மதுரையில் வச்சு நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நாங்கள் மிக சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலை இந்த மதுரை மாவட்ட தாவூதிகள் சார்பாக நாங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலை. இந்த மஹல்லாவுடைய தாவூதிகள் மற்றும் மஸ்ஜித பிலால் இணைந்து நடத்தும் மீலாது விழாவுடைய விஷயங்கள்ல முதலாவதாக தலைவராக ஈரோடு மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் ஹபீபுல்லா தாவூதி ஹசரத் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று கிராத் ஓதிய தலைமை இமாம் மஸ்ஜித் ஜுபைதா RS மங்கலம் பள்ளியுடைய மௌலானா ஹாஃபிஸ் காரி முகமது சுஃபியான் தாவூதி ஹசரத் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். முன்னிலையில் வகிக்கக்கூடிய நம்முடைய பள்ளியுடைய தலைவர் மஸ்ஜிதே பிலாலுடைய தலைவர் ஹாஜி TS Ahmad Ibrahim அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னும் பள்ளியுடைய செயலாளர் CM Abdul Rahman ஹாஜியார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னும் தலைவராக இருக்கக்கூடிய மதுரை மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் மௌலானா SM Sadakathullah Manbai ஹசரத் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கக்கூடிய தலைமை இமாம் மஸ்ஜித் அஜீசியா பெரிய அகராகரத்துடைய ஈரோடு மாவட்டத்துடைய ஹசரத் ஜாஃபர் ஹசரத் தாவூதி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய முதல்வர் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி சேலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மௌலானா ஹாஃபிஸ் முகமது யஹ்யா தாவூதி ஃபாசில் தேவ்பந்த் ஹசரத் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அடுத்து நன்றியுரை கூறுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கின்ற மாநில பொருளாளர் தாவூதிகள் பேரவை சார்பாக பெருந்துறை இமாம் மௌலானா ஹாஃபிஸ் காரி KS Mohammed Yakub ஹசரத் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அடுத்து எங்களுடைய ஆசான் மூத்த உலமா தாவூதியாவுடைய மூத்த உலமாவாக இருக்கக்கூடிய ஏ முகமது சுல்தான் ரஷாதி ஹசரத் அவர்களையும் வரவேற்பது துவா ஓதுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய ஹசரத் அவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அடுத்து இந்த நம்முடைய இந்த வரவேற்பது என்பது ஒரு சுன்னத்தான காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரவேற்பதை மிக சுன்னத்தான ஒரு காரியம் என்று சொல்லியிருக்கின்றாங்க. குர்ஆன்ல கூட அல்லாஹ் தஆலா சொல்றப்ப சலாமுன் அலைக்கும் திபுத்தும் ஃபலா ஹவுஃபுன் வலா ஹாலிதீன், சொர்க்கவாசிகளை பார்த்து நல்வரவாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காமிப்பான். எனவே இந்த உங்களை வரவேற்பதில் அல்லாஹ் கூட நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா முனவ்வரால உள்ள வரப்ப தலால் பத்ரு அலைனா என்று சொல்லிதான் மதீனாவாசிகள் அழைப்பாங்க. அதனால அந்த ஒரு சுன்னத்தான காரியத்தை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அதே போன்று நம்முடைய தாவூதியா மதரசாவுடைய உஸ்தாத்மார்கள் வந்திருக்கின்றார்கள், மூத்த பேராசிரியர்கள் வந்திருக்கின்றார்கள், மாவட்ட உலமாக்கள் வந்திருக்கின்றார்கள், மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதரசா மாணவர்கள், இன்னும் வெளியூரிலிருந்தும் மாணவர்கள் இருந்திருக்கின்றார்கள், பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் இருக்கின்றார்கள், மஹல்லாவாசிகள், பள்ளியுடைய ஊழியர்கள், பொதுமக்கள், விழா குழுவினர்கள் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.